Welcome dear friends. Education, NET education or college T R B education முதல் காணொளியாக சாம்க்கிய தத்துவத்தை பற்றி நாம் அலசி ஆராய்கின்றோம். நேரடியாக வகுப்பிற்கு செல்வோம். சாங்கிய தத்துவத்தினுடைய பொருள். சாம்க்கியா என்பது இந்திய சிந்தனையினுடைய பழமையான மற்றும் மிகவும் செல்வாக்கு மிக்க தத்துவங்களிலே ஒன்று. சாம்க்கியா என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் எண்ணுதல், எனுமரேஷன் அல்லது எண், நம்பர் என்பதை குறிக்கிறது. இது அதன் யதார்த்தத்தை வகைப்படுத்தி புரிந்து கொள்ளும் முறையை பிரதிபலிக்கின்றது. இது பிரபஞ்சத்தை இரண்டு அடிப்படை கூறுகளாக பிரித்து விளக்குகிறது. புருஷா, கம்ப்ளீட் கான்சியஸ்னஸ், முழு உணர்வு, புருஷா உணர்வு, மற்றும் பிரகிருதி பொருள் அல்லது உலகம், பருப்பொருள் உலகம், புருஷா பிரகிருதி. சாம்க்கியா தத்துவத்தினுடைய முக்கிய சிந்தனைகள் என்ன என்று சொன்னால் இருமைவாதம், அதாவது இரண்டு ரியாலிட்டி, இரண்டு உண்மைகள் இருக்கின்றன. சாம்க்கியா புருஷா என்பதையும் பிரகிருதியையும் வேறுபடுத்துகிறது. புருஷா என்பது தூய்மையான உணர்வு, மாறாத மற்றும் செயலற்ற நிலையில் இருப்பது புருஷா, complete consciousness, you know infinite consciousness என்று கூட சொல்லுவார். அதாவது அதாவது துல்லியமாக அளவிட முடியாத எல்லையற்ற ஒரு தூய்மையான உணர்வு என்பதைத்தான் புருஷா என்று சொல்கிறோம். இந்த பிரகிருதி என்பது சத்துவ நன்மை, ரஜஸ் செயல்பாடு மற்றும் தமஸ், தாமஸ் அல்ல தமஸ் மந்த நிலை, சோம்பேறித்தனம் ஆகிய மூன்று குணங்களால் உருவாக்கப்பட்ட மாறும் மற்றும் செயலில் உள்ள பொருள் உலகம், மெட்டீரியல் வேர்ல்டு, பருப்பொருள் உலகத்தை தான் சொல்றோம். ஆகவே இந்த மூன்று விதமான குணங்களை கொண்டிருப்பது இந்த பிரகிருதி. நன்மையாகவும் இருக்கும், செயல்பாடு நிறைந்ததாக இருக்கும், மந்த நிலையாகவும் இருக்கும். ரஜஸ் you know சத் சத்துவ நன்மை, ரஜஸ் செயல்பாடு, சத்வ சத்வ ரஜஸ் சத்வம் ரஜஸ் மற்றும் தமஸ் நன்மை, செயல்பாடு மற்றும் மந்த நிலை. பிரபஞ்சத்தினுடைய பரிணாமம் என்ன என்று பார்த்தால் உண்மையை உணர்வோம். சாங்கியாவுடைய கூற்றுப்படி புருஷா பிரகிருதியுடன் தொடர்பு கொள்ளும் போது பிரபஞ்சம் உருவாகிறது. எப்படி பிரபஞ்சம் உருவாகிறது? புருஷா இந்த பிரகிருதியோடு தொடர்பு கொள்ளும் பொழுது, இந்த பருப்பொருளோடு தொடர்பு கொள்ளும் பொழுது பிரபஞ்சம் என்ற அந்த உலகை உள்ளடக்கிய அந்த வெளி ஆகாயம் பிரபஞ்சம் என்பது உருவாகிறது. இது இருப்பு உள்ள அனைத்தையும் உருவாக்க வழிவகுக்கின்றது. என்னெல்லாம் உலகத்தில் பருப்பொருளாக இருக்கிறதோ அதையெல்லாம் உருவாக்குவதற்கு வழிவகுப்பதுதான் இந்த தொடர்பு, அதாவது புருஷா பிரகிருதியுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் உருவாகின்றன. இதில் புத்தி, அகங்காரம் மற்றும் மனஸ் ஆகியவை இதில் அடங்குகின்றன. மூன்று குணங்கள், அனைத்து பொருட்களும் மூன்று குணங்களுடைய மாறுபட்ட வீதங்களால் ஆனது. இந்த குணங்கள் மனிதர்கள் உட்பட பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றினுடைய நடத்தை மற்றும் பண்புகளை பாதிக்கின்றன. சத்வ, ரஜஸ், தமஸ், அந்த மூன்று குணங்கள் தான் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றினுடைய நடத்தை மற்றும் பண்புகளை பாதிக்கின்றன. நான்காவதாக முக்கியமான ஒரு அம்சம் விடுதலை. இந்த வாழ்வு வாழ்வினுடைய பயன் என்ன? மோட்சத்தை அடைதல். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவது இறுதி இலக்கு. ஒரு நபர் புருஷாவுக்கும் பிரகிருதிக்கும் பிரகிருதிக்கும் உள்ள வேறுபாட்டை உணர்ந்து சுய விழிப்புணர்வை அடையும் போது இந்த மோக்ஷா நிகழ்கிறது. ஆகவே self awareness, complete awareness of oneself, and that is moksha according to this you know Samkhya philosophy. ஆகவே இதை நன்றாக புரிந்து கொள்ளும். இந்த மோட்சம் என்பது என்ன என்றால் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெற்று ஒரு நபர் புருஷாவுக்கும் பிரகிருதிக்கு உள்ள வேறுபாட்டை உணர்ந்து சுய விழிப்புணர்வை அடைகின்ற பொழுது இந்த மோக்ஷா, மோட்சம் என்பது பிறக்கிறது. சாம்க்கிய தத்துவத்தினுடைய கல்வி தாக்கங்கள் என்ன என்று சொன்னால் அது ரொம்ப முக்கியமானது. அதாவது இது கல்வியிலே வரக்கூடிய எந்த ஒரு தத்துவமாக இருந்தாலும் அது கல்வியோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கேள்விகள் தான் வரும். ஆகவே சாம்க்கிய தத்துவத்துடைய கல்வி தாக்கங்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. முழுமையான வளர்ச்சியை கல்வியிலே இது தருகிறது. கல்வியானது ஒரு தனிநபருடைய முழுமையான வளர்ச்சியை நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். உடல், மன மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை ஒருங்கிணைத்து புருஷா மற்றும் பிரகிருதியினுடைய இன்டராக்ஷன், இடைவினையை அங்கீகரிக்க வேண்டும். அடுத்து சுய விழிப்புணர்வு மற்றும் விமர்சன சிந்தனை, critical consciousness, self awareness and critical thinking அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுய விழிப்புணர்வு மற்றும் விமர்சன சிந்தனையை வளர்க்க மாணவர்களை ஊக்குவிப்பது யதார்த்தத்தினுடைய, அதாவது இந்த உண்மை உலகினுடைய தன்மையையும் அதில் அவர்களுடைய இடத்தையும் புரிந்து கொள்ள உதவுகிறது. சுய விழிப்புணர்வு மற்றும் விமர்சன சிந்தனை வளர்க்க மாணவர்களை ஊக்குவிக்கிறது இந்த சாங்கியா பிலாசபி, சாங்கிய தத்துவம். அதுல வந்து யதார்த்தத்தினுடைய தன்மையையும் அதில் அவர்களுடைய இடத்தையும் புரிந்து கொள்ள இந்த தத்துவம் உதவுகிறது. இது நனவு மற்றும் பொருளுக்கு இடையில் வேறுபடுத்தும் சாங்கியா குறிக்கோளுடன் ஒத்துப்போகிறது. சாங்கியா குறிக்கோள் என்ன என்று சொன்னால் நனவு, பொருள்.
ஆப்சலூட் கான்சியஸ்னஸ், முழு உணர்வு மற்றும் உலகம், இது ரெண்டுக்குள்ள அந்த வித்தியாசத்தை உணர்ந்து கொள்வ கொள்வதுதான் இந்த சாம்கியாவினுடைய நோக்கம். ஆகவே இந்த இந்த மாதிரியான ஒரு கல்வி, அதாவது முழுமையான கல்வி என்பது மாணவர்கள் நனவு மற்றும் தங்களுடைய அந்த குணங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த குணங்களுக்கு இடையேயான அந்த தொடர்பை அவர்கள் புரிந்து கொள்வது. ஆகவே சாம்கியா குறிக்கோளுடன் இந்த முழுமையான வளர்ச்சி என்பது அல்லது சுய விழிப்புணர்வு விமர்சன சிந்தனை என்பது ஒத்து போகிறது. அடுத்து சமச்சீர் வாழ்க்கை முறை. மூன்று குணங்களை பற்றிய புரிதலை இணைத்துக் கொள்வதன் மூலம் சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ் ஆகியவற்றிற்கு இடையே உள்ள நல்லிணக்கத்தின் முக்கியத்துவத்தை அங்கீகரிப்பதன் மூலம் நல்வாழ்வை மேம்படுத்த, சீரான வாழ்க்கையை நடத்த மாணவர்களுக்கு வழிகாட்ட முடியும் இந்த தத்துவம், சாங்கியா தத்துவம். உங்களுக்கு புரியுது என்று நினைக்கின்றேன். நெறிமுறை மற்றும் தார்மீக மதிப்புகள், அறநெறி சார்ந்த மதிப்புகள். சாங்கியா நெறிமுறை வாழ்க்கை மற்றும் தார்மீக மதிப்புகளை வலியுறுத்துகிறது. இது பொறுப்புள்ள மற்றும் மனச்சாட்சியுள்ள நபர்களை வளர்ப்பதற்காக பாடத்திட்டத்தில் இப்படிப்பட்ட தத்துவங்கள் இணைக்கப்பட்டிருக்கலாம். சுருக்கமாக சொன்னால் சாங்கியா தத்துவம் பிரபஞ்சத்தையும் மனித இருப்பையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பை வழங்குகிறது. இது முழுமையான வளர்ச்சி, சுய விழிப்புணர்வு மற்றும் சமநிலையான வாழ்க்கையை வளர்ப்பதன் மூலம் கல்வி நடைமுறைகளை வளப்படுத்த முடியும். சில கேள்விகளை கேட்போம். பழமையான இந்திய இந்து தத்துவ அமைப்பு எது? யோகா, வேதாந்தா, சாங்கியா, வைசேஷிகா. நிச்சயமாக சாங்கியா. ஏனென்றால் ஆறாவது நூற்றாண்டிலே கிறிஸ்து கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தைய ஒரு தத்துவம் தான் இந்த சாங்கியா தத்துவம். சாங்கியா என்பது பழமையான இந்து தத்துவம் அமைப்பு, கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தைய. தனி மனிதனுக்கும் பிரபஞ்ச ஆன்மாவுக்கும் இடையிலான உறவை பற்றி சாங்கியா தத்துவம் என்ன கற்பிக்கின்றது? தனிநபர் என்பது உலகளாவிய ஆன்மாவினுடைய ஒரு பகுதியா? பிரபஞ்ச ஆன்மாவிலிருந்து தனிநபர் தனித்தனியாக இருக்கிறாரா? தனிநபர் உலகளாவிய ஆன்மாவுடன் இணைக்கப்பட்டுள்ளாரா? தனிநபர் பிரபஞ்ச ஆன்மாவிலிருந்து சுதந்திரமானவராக இருக்கிறாரா? சுயாதீனமானவராக அல்லது சுதந்திரமானவராக இருக்கின்றாரா? எது சரியான பதில்? தனி மனிதனுக்கு பிரபஞ்ச ஆன்மாவுக்கு இடையிலான உறவை பற்றி சாங்கியா தத்துவம் என்ன சொல்லுகிறது? பிரபஞ்ச ஆன்மாவிலிருந்து தனிநபர் தனித்தனியாக இருக்கிறார். ரெண்டும் வேறு, ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை, ஆனால் தனித்தனியாக இருக்கு. அதனால்தான் ரெண்டு ரியாலிட்டிஸ், புருஷா பிரகிருதி என்று டூவலிசம். டூவலிசம் என்றால் இருவேறு உண்மைகள், கொள்கைகள் என்று சொல்லலாம். ஆகவே பிரபஞ்ச ஆன்மாவிலிருந்து தனிநபர் ஆத்மா என்பது தனியாக இருக்கிறது. சாங்கிய தத்துவத்தின்படி தனிப்பட்ட ஆன்மா பிரபஞ்ச ஆன்மாவிலிருந்து வேறுபட்டது. தனிப்பட்ட ஆன்மா அதன் சொந்த விடுதலைக்கு அதுதான் பொறுப்பு. அதாவது அந்த மூன்று குணங்கள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் நன்கு உணர்ந்து நல்ல குணங்களை எல்லாம் பெற்று அந்த முழு அவேர்னஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு நிலையை அடைவது தான் அந்த மோட்சம் சொல்றோம். அது தனிப்பட்ட ஆன்மாவினுடைய பொறுப்பு. அது அப்படிப்பட்ட விடுதலைக்கு தனிப்பட்ட ஆன்மா பொறுப்பு. தனிப்பட்ட ஆன்மா பிரபஞ்ச ஆன்மாவிலிருந்து வேறுபட்டது. தனிப்பட்ட ஆன்மா அவன் சொந்த விடுதலைக்கு பொறுப்பாக இருக்கிறது. சாங்கியா தத்துவத்தின் தத்துவத்தினுடைய குறிக்கோள் என்ன? துன்பத்திலிருந்து விடுதலை அடைய, பொருள் உலகின் அறிவை பெற, ஆன்மீக உலகின் அறிவை பெற, ஒரு சரியான சமுதாயத்தை உருவாக்க. துன்பத்திலிருந்து விடுதலை அடைய. சாங்கிய தத்துவத்தினுடைய இறுதி இலக்கு துன்பத்திலிருந்து விடுதலை அடைவது அல்லது மோட்சம். அதுக்கு பேர் தான் மோட்சம். யோகா மற்றும் தியானம் மூலம் இதை அடைய முடியும் என்று நம்பப்படுகிறது. துன்பத்திலிருந்து விடுதலை அடைவது, அதாவது லிபரேஷன் ஃப்ரம் சஃபரிங் என்பதுதான் சாங்கிய தத்துவத்தினுடைய குறிக்கோள். அதுதான் மோட்சம். அடுத்து சாங்கிய தத்துவத்தின்படி இருப்பில் எத்தனை வகைகள் இருக்குன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ரெண்டு. சாங்கிய தத்துவத்தின்படி இருப்பில் இரண்டு பிரிவுகள் உள்ளன. அதாவது எக்ஸிஸ்டன்ஸ்ல எத்தனை பிரிவுகள் இருக்குன்னா ரெண்டு. புருஷா, ஆன்மா மற்றும் பிரகிருதி, இயற்கை அல்லது உலகம் அப்படின்னு சொல்றோம். புருஷா, பிரகிருதி. புருஷா என்பது ஃபுல் கான்சியஸ்னஸ், முழு ஆன்மா, கடவுள் என்று கூட நாம் சொல்லலாம். அது பிரகிருதி, இயற்கை அல்லது உலகம். புருஷாவுக்கும் பிரகிருதிக்கும் என்ன சம்பந்தம்? அவை ஒன்றுதான். அவை தனித்தனியாக இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளன. இதுதான் சரியானதாக தெரிகிறது. அவர்கள் ஒரு ஒன்றுக்கொன்று போட்டி போடுகிறார்கள், முற்றிலும் சுதந்திரமானவர்கள். எது சரியான பதில் என்று சொன்னால், புருஷ புருஷாவுக்கும் பிரகிருதிக்கும் என்ன சம்பந்தம்னா அவை தனித்தனியாக இருந்தாலும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டுள்ளன. சாங்கிய தத்துவத்தின்படி புருஷாவும் பிரகிருதி தனித்தனியாக இருந்தாலும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டது. புருஷா என்பது நித்தியமான மாறாத உணர்வு, you know full consciousness, complete consciousness, infinite consciousness, நித்தியமான இட்டர்னல், நித்தியமான மாறாத உணர்வு. அதே சமயம் பிரகிருதி, இந்த உலகம் என்பது எப்போது மாறிக்கொண்டிருக்கக்கூடிய பருப்பொருள் உலகம். சாங்கிய தத்துவத்தின்படி யோகாவினுடைய நோக்கம் என்ன? பிரபஞ்ச ஆன்மாவுடன் தனி மனிதனை இணைக்க, பொருள் உலகின் அறிவை பெற, அதாவது பருப்பொருள் உலகின் அறிவை பெற்றுக்கொள்ள, இந்த உலகத்தில் உள்ள பல விஷயங்களை அறிந்து கொள்ள, அல்லது உடலின் மீது தேர்ச்சி பெற, துன்பத்திலிருந்து விடுதலை அடைய. அது ஏற்கனவே நாம் சொல்லிவிட்டோம். சாங்கிய தத்துவப்படி யோகாவுடைய நோக்கம், சாங்கிய தத்துவத்தின் நோக்கம் தான் யோகாவுடைய நோக்கம். அதிலிருந்து வரக்கூடிய யோகா நிச்சயமாக அதே நோக்கத்தை தான் கொண்டிருக்கும், துன்பத்திலிருந்து விடுதலை அடைய. So liberation from suffering. சாக்கிய தத்துவத்தின்படி யோகாவினுடைய நன்மை, யோகாவினுடைய நன் நோக்கம் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவது அல்லது மோட்சம். யோகா மற்றும் தியானம் மூலம் இதை அடைய முடியும் என்று நம்புகிறோம். சாங்கிய தத்துவத்தின்படி துன்பத்தினுடைய ஆதாரம் என்ன? துன்பம் எதனால் ஏற்படுகிறது? அறியாமை, இணைப்பு, கர்மா, பேராசை. அறியாமை, இக்னரன்ஸ் என்று சொல்லுவோம். சாங்கிய தத்துவ அவித்யா என்று அதை இன்னொரு வ வடமொழியில சம்ஸ்கிருதத்தில் என்னன்னா அவித்யா என்று சொல்லுவோம், அறியாமை, இக்னரன்ஸ். சாங்கிய தத்துவத்தின்படி துன்பத்தினுடைய ஆதாரம் அறியாமை அல்லது அவித்யா. இதனுடைய பொருள் என்ன என்றால், உலகத்துடன் தனி மனிதனை தவறாக அடையாளம் கண்டுகொள்வதால் அறியாமை ஏற்படுகிறது. ஒரு ஃபுல் கான்சியஸ்னஸ் இருக்கு என்பதை அறிந்து கொள்ளாமல் உலகத்தோடு ஒன்றி போனவர்கள் துன்பத்தின் துன்பத்திலே சிக்கிக் கொள்கிறார்கள், உழல்கிறார்கள் என்பதுதான் இந்த சாங்கிய தத்துவம். ஆகவே துன்ப துன்பத்தினுடைய ஆதாரம் அறியாமை. ஒரு அட்டர் கான்சியஸ்னஸ் இருக்கிறது, நாம் அதை அடைய முடியும், அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இல்லாத காரணத்தால், இந்த அறியாமையின் காரணமாக தனி மனிதன் தவறாக தன்னை அடையாளம் கண்டுகொள்வதால் இந்த துன்பம் ஏற்படுகிறது. அது உண்மைதானே. இப்பொழுது கூட பார்க்கின்றோம், யாரெல்லாம் கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்களோ, கடவுளுடைய குணங்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறார்களோ, அவர்கள் உலகத்திற்கு சற்று வித்தியாசமாகத்தானே இருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் நன்றாக மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறார்கள். துன்பம் வந்த உடனே ஓடி போய் தூக்கில் மாட்டிக்கொள்வதில்லை எல்லாரும். சில பேர் அந்த மாதிரியான ஒரு கான்சியஸ்னஸ் இல்லாதவர்கள் தானே சின்ன துன்பம் வந்தால் கூட தங்கள் உயிரை கூட மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு போய்விடுகிறார்கள். ஆகவே அது நிச்சயம் இது சாம்கியா சொல்வது முக்கிய உண்மை. துன்பத்தினுடைய ஆதாரம் அறியாமை. அதாவது இந்த அட்டர் கான்சியஸ்னஸ் இருக்கிறது, அதை புரிந்து கொள்ள வேண்டும், அந்த கடவுளை புரிந்து கொள்ள வேண்டும், மெய்மறந்து அதை நாம் ஆராதிக்க வேண்டும் என்று நினைக்க தவறுவதால் ஏற்படுவதுதானே துன்பம். அதைத்தான் சாம்கியா தத்துவம் சொல்லுவது. யோகாவுடைய எட்டு உறுப்புகளுடைய நோக்கம் என்ன? உடலின் மீது தேர்ச்சி பெற, துன்பத்திலிருந்து விடுதலை பெற, பொருள் உலகின் அறிவை பெற, பிரபஞ்ச ஆன்மாவுடன் தனி மனிதனை ஐக்கியப்படுத்த. ஸோ யோகாவுடைய எட்டு உறுப்புகள் இருக்கின்றன. அதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் துன்பத்திலிருந்து விடுதலை பெறலாம். சாங்கிய தத்துவத்தின்படி யோகாவுடைய எட்டு உறுப்புகளுடைய நோக்கம் துன்பம் அல்லது மோட்சத்திலிருந்து விடுதலை பெறுவது, ஆஹ் மோட்சத்தை அடைவது, மோட்சத்திலிருந்து விடுதலை பெறுவது, மோட்சத்தை அடைவது. யாமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி. இதுதான் அந்த எட்டு அங்கங்கள். யோகாவினுடைய எட்டு அங்கங்களாக சொல்லப்படுவது இது. யாமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானம் மற்றும் சமாதி. இந்த எட்டு அங்கம். சாம்கியா என்ற சமஸ்கிருத வார்த்தையினுடைய பொருள் என்ன? அறிவு, விடுதலை, ஒன்றிப்பு, சுய கட்டுப்பாடு. அறிவு. சமஸ்கிருத வார்த்தையான சாம்கியா என்றால் அறிவு என்று பொருள். இந்த சாம் என்ற சமஸ்கிருத மூலத்திலிருந்து பெறப்படுவது. அதாவது அந்த சாம் என்ற சமஸ்கிருத மூலத்தினுடைய பொருள் அறிதல். ஆகவே அறிவு என்பதுதான் ஒரு சரியான ஒரு அர்த்தமாக இருக்கிறது. சாம்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அர்த்தம் அறிவு, நாலேஜ். சாம்கியாவிற்கும் யோகாவிற்கும் என்ன தொடர்பு?
சாம்க்கியா என்பது யோகாவினுடைய அடித்தளம். யோகா பிறந்தது சாம்க்கியா என்ப சாம்க்கியாவின் வழியாக. அப்படி பார்க்கின்ற பொழுது அது உண்மை. சாம்க்கியா யோகாவினுடைய அடித்தளம், அதான் தொடரும். மற்றதெல்லாம் இருக்கு. சாம்க்கியா மற்றும் யோகா இரண்டு தனித்தனி அமைப்புகள் என்பதெல்லாம் உண்மை அல்ல. சாம்க்கியா என்பது வெறும் யோகா பயிற்சி, அதுவும் உண்மை அல்ல. சாம்க்கியா யோகாவினுடைய குறிக்கோள், அதெல்லாம் உண்மை அல்ல. எது உண்மைன்னா யோகா என்பது சாம்க்கியா தத்துவத்தினுடைய அடித்தளமாக இருக்கு. ஃபவுண்டேஷன், ஃபவுண்டேஷன் அடித்தளம். சாம்க்கியா யோகாவினுடைய அடித்தளம், யோகத்தினுடைய அடித்தளம் சாம்க்கியா. யோக பயிற்சியுடைய அடிப்படையில் அமைந்த தத்துவ அமைப்பு. சாம்க்கிய யோக தத்துவத்தினுடைய முக்கிய குறிக்கோள் என்ன? ஞானம் அடைய, விடுதலை அடைய, ஆன்மீக தேர்ச்சியை அடைய, உடல் தேர்ச்சி அடைய, விடுதலை அடைய. சாம்க்கிய யோக தத்துவத்தினுடைய முக்கிய குறிக்கோள் என்பது விடுதலை, அதாவது துன்பத்திலிருந்து விடுதலை, பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியிலிருந்து விடுதலை, அதுதான் வந்து மோட்சம். சஃபரிங் ஃப்ரம், அது லிபரேஷன் ஃப்ரம் சஃபரிங் சொல்றோம், விடுதலை. இந்த சாம்க்கிய தத்துவத்தினுடைய இறுதி இலக்கு விடுதலை அடைவதன் மூலம் ஒருவர் ஆன்மீக உணர்வுடைய மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்று நம்பப்படுகிறது. மறுபிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடைவது சாம்க்கிய யோக தத்துவத்துடைய இறுதி இலக்கு. விடுதலை அடைவதன் மூலம் ஒரு ஆன்மீக உணர்வுடைய மிக உயர்ந்த நிலையை, அந்த விழிப்புணர்வை, அதான் மோட்சம். அந்த விழிப்புணர்வு எந்த மனிதன் அடைகின்றானோ அது மோட்சம் என்று நம்பப்படுகிறது. எல்லா மதங்களுடைய முக்கிய நோக்கமே அதுதான், மனிதனை விழிப்படைய செய்வது. அந்த விழிப்படைய செய்கின்ற பொழுது ஞானம் உள்ளவனாக, உயிர்களிடத்திலெல்லாம் அன்புள்ளவனாக அவன் மாறுகின்றான். சாம்க்கிய யோக தத்துவத்தில் சக்தியினுடைய இறுதி ஆதாரம் எது? மனம், உடல், பிராணா, புருஷன். புருஷன். சாம்க்கிய யோக தத்துவத்தில் இந்த சக்தியினுடைய இறுதி ஆதாரமாக இருப்பது புருஷா. All powerful, all powerful, infinite Purusha. இதுதான் இறுதி உண்மை, அல்டிமேட் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய இறுதி உண்மை. இந்த புருஷா எல்லா இருப்புக்கும் இறுதி உண்மைக்கும் ஆதாரம் என்று நம்பப்படுகிறது. சாம்க்கியா யோகத்திற்கும் வேதாந்தத்திற்கும் உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? வேதாந்தம்ட்டு ஒரு தத்துவம் இருக்கு, சாம்க்கிய யோகம், இரண்டுக்குள்ள என்ன வேறுபாடு? சாம்க்கியா யோகம் செயலை வலியுறுத்துகிறது, வேதாந்தம் அறிவை வலியுறுத்துகிறது. இது உண்மையா? சாம்க்கியா யோகா அறிவை வலியுறுத்துகிறது, வேதாந்தம் செயலை வலியுறுத்துகிறது. இது உண்மையா? சாம்க்கியா யோகா உடலை வலியுறுத்துகிறது, வேதாந்தம் மனதை வலியுறுத்துகிறது. இது உண்மையா? சாம்க்கிய யோகா மனதை வலியுறுத்துகிறது, வேதாந்தம் உடலை வலியுறுத்துகிறது. எது சரியான பதில்? சாம்க்கியா யோகத்திற்கும் வேதாந்தத்திற்கும் உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? சாம்க்கியா யோகம் செயலை வலியுறுத்துகிறது. யோகா அப்படிங்கிறது நல்ல செயல்பாட்டுக்குரிய ஒரு விஷயம், முழுமையாக செயல்படுவதற்கான ஒரு கருவியாக இருப்பதுதான் இந்த யோகா. சாம்க்கிய யோகம் செயலை வலியுறுத்துகிறது. வேதாந்தம் என்பது அறிவை வலியுறுத்துகிறது, ட்ரூ நாலேஜ், உண்மையான அறிவை வலியுறுத்துகிறது.
தெய்வீக ஞானத்தை அது பிரதிபலிக்கும். சம்க்கிய யோகம் விடுதலை அடைவதற்கான ஒரு வழிமுறையாக செயலை வலியுறுத்துகிறது. வேதாந்தம் விடுதலை அடைவதற்கான வழிமுறையாக அறிவை வலியுறுத்துகிறது. சாம்க்கிய யோகத்தினுடைய எட்டு உறுப்புகளுடைய நோக்கம் என்ன? உடல் தேர்ச்சி அடைய, ஆன்மீக தேர்ச்சி அடைய, விடுதலை அடைய, ஞானமடைய. ஏற்கனவே வந்துருச்சு இந்த கேள்வி, ஏற்கனவே நான் சொல்லிட்டோம். விடுதலை அடைய. சாம்க்கிய யோகத்தினுடைய எட்டு உறுப்புகள் பயிற்சியாளர்கள் உறுப்பு உறுப்புகளுடைய அந்த பயிற்சியாளர்கள் மறுபிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடைய உதவும் வகையிலே வடிவமைக்கப்பட்டது. யாமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானம் மற்றும் சமாதி ஆகிய எட்டு அங்கம். சாம்க்கிய யோகாவில் ஆசன பயிற்சியுடைய குறிக்கோள் என்ன? உடலை வலுப்படுத்த, நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்க, விடுதலை அடைய, ஞானம் அடைய. விடுதலை அடைய சாம்க்கிய யோகாவுடைய ஆசன பயிற்சி, இந்த ஆசனான்னு சொல்றோமே, ஆஹ் இன்னும் எவ்வளவோ ஆசனம்லாம் இருக்கு. ஆஹ் அது இப்போ பிஎட் கல்லூரியில் கூட இந்த ஆசனங்கள்லாம் சொல்லித்தரப்படுகிறது. இந்த சாம்க்கிய யோகாவில் ஆசன பயிற்சியுடைய குறிக்கோள் விடுதலை அடைய. சாம்க்கிய யோகாவிலே ஆசன பயிற்சியுடைய குறிக்கோள் இதை பயிற்சி பயிற்சி எடுப்பவர்கள் மறுபிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடைய உதவுவது. ஆசனங்கள் உடல் மற்றும் மன வலிமை, நெகிழ்வுத்தன்மை மற்றும் சமநிலை வளர்க்க உதவும் உடல் தோரணைகளாக, பாடி போஸ்சர், பாடிலி போஸ்டர்ஸ், உடல் தோரணைகளாக இவை இருக்கின்றன. இவை அனைத்தும் மோட்சம் அடைவதற்கு முக்கியமானவை. சாம்க்கிய யோகாவில் பிராணாயாமனுடைய நோக்கம் என்ன? பிராணாயாமம்னா அந்த மூச்சு விடுதல், மூச்சு மூச்சை வந்து முறைப்படி அதை உள்ளிழுத்து வெளியே விடுதல் பிராணாயாமாவோடு சேர்ந்த ஒரு யோக பயிற்சி. இந்த சாம்க்கிய யோகாவில் பிராணாயாமாவுடைய நோக்கம் என்ன? உடல் வலிமை அதிகரிக்க, மனத்தெளிவை அதிகரிக்க, விடுதலை அடைய, ஞானம் அடைய. மனத்தெளிவை அதிகரிக்க. பிராணாயாம என்பது மனத்தெளிவையும் கவனத்தையும் வளர்க்க சாம்க்கிய யோகாவில் பயன்படுத்தப்படும் ஒரு சுவாச நுட்பம். சுவா சுவாசத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் பயிற்சியாளர்கள் தங்கள் விழிப்புணர்வையும் மனதின் தெளிவையும் அதிகரிக்க முடியும். இது விடுதலை அடைவதற்கு மிக முக்கியமான ஒன்று. சாம்க்கிய யோகத்தில் சாம்க்கிய யோகத்தில் தியான பயிற்சியுடைய இறுதி இலக்கு என்ன? உடல் தேர்ச்சியை அடைய, ஆன்மீக தேர்ச்சி அடைய, விடுதலை அடைய, ஞானமடைய. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், விடுதலை அடைய. சாம்க்கிய யோகத்தில் தியானத்தில் இறுதி இலக்கு மறுபிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடைய. தியானத்தின் மூலம் பயிற்சியாளர்கள் ஆழ்ந்த அமைதி மற்றும் விழிப்புணர்வை வளர்த்துக் கொள்ள முடியும். விடுதலை அடைவதற்கு முக்கியமானது. சாம்க்கிய யோக தத்துவத்தின்படி துன்பத்திற்கான ஏற்கனவே வந்த கேள்வி. Very sorry that certain questions are repeated. Samkhya Yoga தத்துவத்தின்படி துன்பத்திற்கு காரணம் அறியாமை. அறியாமை என்பது யதார்த்தத்தை பற்றி உண்மையான புரிதல் இல்லாதது என வரையறுக்கப்படுகிறது. இது இணைப்பு மற்றும் பயத்திற்கு வழிவகுக்கிறது. இது துன்பத்திற்கு வழிவகுக்கிறது. சாம்க்கிய யோகத்திற்கும் புத்த மதத்திற்கு உள்ள முக்கிய வேறுபாடு என்ன?
சாம்க்கிய யோகம் செயலை வலியுறுத்துகிறது, புத்த மதம் அறிவை வலியுறுத்துகிறது, உண்மையா? சாம்க்கிய யோகா அறிவை வலியுறுத்துகிறது, புத்த மதம் செயலை வலியுறுத்துகிறது, இது உண்மையா? சாம்க்கிய யோகா உடலை வலியுறுத்துகிறது, புத்த மதம் மனதை வலியுறுத்துகிறது, உண்மையா? சாம்க்கிய யோகா மனதை வலியுறுத்துகிறது, புத்த மதம் உடலை வலியுறுத்துகிறது. இது சரியான பதில். சாம்க்கிய யோகத்திற்கும் புத்த மதத்திற்குள்ள வேறுபாடு. அதாவது சாம்க்கிய யோகம், அதாவது இந்த ரெண்டை நம்ம வந்து மற்ற கேள்வியோடு இதை நம்ம பொருத்தி பார்க்கக்கூடாது. இந்த கேள்வியை பொறுத்தவரைக்கும் நம்ம என்ன பார்க்கணும் என்று சொன்னால், புத்த மதமே வந்து ஒரு தியா தியலாஜிக்கல் ட்ரீட்டிஸ் இல்லை, ஒரு இறையியல் கொள்கை இல்லை புத்த மதம். புத்த மதம் செயலின் அடிப்படையில் எப்படி நல்ல செயல்கள் செய்வது என்பதை பற்றிய ஒரு போதனை தான் புத்த மதம். அந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால் சாங்கிய யோகா என்பது அறிவை வலியுறுத்துகிறது. அறிவு ஆனால் செயல்படுகின்ற ஒரு அறிவு என்று சொல்லுவோம். ஆனால் புத்த மதம் முழுக்க முழுக்க செயலை வலியுறுத்துகிறது. சாம்க்கிய யோகா விடுதலை அடைவதற்கான வழிமுறையாக அறிவை வலியுறுத்துகிறது. புத்த அதான் மனத்தெளிவு. இப்ப யோக முறைகள் என்பது என்னது? மனத்தெளிவை ஏற்படுத்துகிறது. அது ஒரு வகையான அறிவு, மனத்தெளிவு அறிவு. புத்த மதம் விடுதலை அடைவதற்கான வழிமுறையாக செயலை வலியுறுத்துகிறது. பெரும்பாலும் செயல்பாடுகள் தான் அதிலே சொல்லப்பட்டிருக்கும். புத்தருடைய பிரசங்கங்கள், அவருடைய வழிவந்த மற்ற பெரியவர்களுடைய போதனைகள், அதாவது செயல்படுவதற்கான போதனை, அதாவது செயலை வலியுறுத்து. இரண்டு தத்துவங்களும் விடுதலை அடைவதற்கான வெவ்வேறு அணுகுமுறைகளாக பெற்றிருக்கின்றன. ஆனால் இறுதியில் அவை இரண்டு ஒரே இலக்கை, மோட்சம். அங்கே என்லைட்டன்மெண்ட். புத்தரை பொறுத்தளவில் என்லைட்டன்மெண்ட் சொல்லுவோம். சாங்கிய யோகா பொறுத்தளவில் என்ன சொல்லுவோம்? மோக்ஷான்னு சொல்லுவோம். ரெண்டும் ஒன்று தான், ஒரே இலக்கு தான். என்லைட்டன்மெண்ட் என்று ஒரு வார்த்தையை சொல்லுவோம். அதாவது விழிப்பு பெற, விழிப்புணர்வு அடையுது. அதுதான் வந்து புத்த மதத்தினுடைய இது என்லைட்டன்மெண்ட், விளக் அறிவு விளக்கம் பெறுது, அறிவு வெளிச்சம் பெறுது. அடுத்து சாங்கிய யோகத்துல தியான பயிற்சியுடைய நோக்கம் என்ன? உடல் வலிமை அதிகரிக்க, மனத்தெளிவை அதிகரிக்க, விடுதலை அடைய. ஏற்கனவே இது வந்து விட்டது. நிச்சயமாக மனத்தெளிவை அதிகரிக்கும். So thank you very much dear friends. நான் முடித்து விட்டோம். அடுத்து வேதாந்தம் தத்துவத்தை பற்றி நாம் பேசுவோம். அதாவது சின்ன சின்ன காணொலிகளாக போட்டால் நிச்சயமாக அது உங்களுக்கு பலனளிக்கும் என்று கருதி செய்கிறேன். ஏனென்றால் நீண்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு நான் போட்டிருக்கிறேன். இதையே நான் வேற ஒரு வழிகளில் நான் செய்திருந்தாலும் கூட நிறைய பேர் அதை பார்ப்பதில்லை. அதாவது எளிதாக களைப்படைந்து விடுகிறீர்கள். ஆகவேதான் சின்ன சின்னது ஒரு பத்து நிமிஷம் பன்னிரெண்டு நிமிஷம் உள்ள சின்ன சின்ன காணொலிகளாக எல்லா டாபிக்கையும் போடுகின்ற பொழுது ஒருவேளை அது வந்து உங்களுக்கு அது மோட்டிவேஷனாக அமையும். அது ஒவ்வொன்றையும் நன்றாக தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும், முக்கியமான கருத்துக்களை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்தால் சிறிய காணொலிகளாக நான் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன்.
God bless you abundantly, dear friends. I kindly I request you not to omit anything, because எந்த பகுதியிலிருந்து கேள்விகள் வருகின்றது. இது ஏற்கனவே நான் போட்டிருப்பதால் இது நிறைய பேருக்கு இது எளிதான ஒரு விஷயமாக இருக்கும். ஏற்கனவே சொன்னதை திரும்ப சொல்வதாக கூட இருக்கும். ஆனால் முறைப்படி செல்லலாம் என்று நான் எல்லாவற்றையுமே கொடுத்து கொண்டிருக்கிறேன். சில பேர் புதிதாக வருபவர்களுக்கு இது மிகுந்த பலனளிக்கும், இந்த ஒரு முறையானது பலனளிக்கும். அடுத்து வேதாந்தா தத்துவத்தை பற்றி பேச இருக்கின்றேன். God bless you abundantly. Let us meet in other video lectures.